அவருக்கு பிறகு அந்த மக்களை வழிநடத்த இன்னொருத்தரை நியமிக்கிறதுக்கு முடிவு செஞ்சாரு. கடினமான போட்டிகளை நடத்தி தான் தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. நான்கு நாட்கள் போட்டி நடக்குது. அந்த நான்கு நாட்கள் நடந்த போட்டியில ரெண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களா இருந்தாங்க. தலைவர் அந்த ரெண்டு இளைஞர்களை பார்த்து, நம்மோட ஆட்கள் உங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம காட்டுக்கு பக்கத்துல வெவ்வேறு தீவுல படகுல கொண்டு போய் உங்களை தனியா விட்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்ககிட்ட இருக்கிற தானியத்தை சமைச்சு சாப்பிட்டு அது தீர்ற வரைக்கும் காட்டுல தான் தங்கி இருக்கணும். தீர்ந்த பிறகு காட்டுல இருக்க மஞ்ச மரத்தோட கிளைகளை ஒடிச்சு அந்த கிளைகளை கடற்கரையில தீ மூட்டி எரிச்சு கொளுத்துங்க. அதுல இருந்து வரும் புகையை பார்த்த உடனே இங்கிருந்து நான் ஒரு படகை அனுப்பி உங்களை மீட்டுக்கிறேன். உங்கள யாரு கையில இருக்கும் தானியத்தை அதிக நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவுல தாக்கு பிடிக்கிறீங்களோ அவன் தான் தலைவனா தேர்ந்தெடுக்கப்படுவான் அப்படின்னு சொன்னாரு. நாட்கள் ஓடின. மூணு மாதங்கள் முடிஞ்சது. ஒரு நாள் ஒரு தீவின் கடற்கரையில் இருந்து புகை எழும்பியது. உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்க எலும்புந்தோலுமா இருந்த ஒரு இளைஞனை கூட்டிட்டு வந்துச்சு. அவனும் என்ன போல தாக்கு பிடிச்சிருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அதனால ஒரு நாட்கள் பார்த்துட்டு எனக்கே பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். தலைவருக்கும் இவன் சொல்றதை கேட்டு ஒரு பயம் வந்துருச்சு. படகோட்டியை கூப்பிட்டு ஒரு படகை எடுக்க சொன்னாரு. அவன் உயிரோட இருக்கானோ இல்ல மிருகங்கள் ஏதாவது சாப்பிட்டு எலும்பு கூட இருக்கானோ அப்படிங்கிற பயத்துல தலைவருக்கு நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பிச்சிச்சு.